வணக்கம். இன்றைக்கி எஸ் ராமகிருஷ்ணனோட ஒரு ஸ்பீச் பார்த்தேன். எனக்கு அந்த பேச்சு வந்து மிகவும் என்னை கவர்ந்துச்சு. அதாவது கல்கட்டாவில் ஒரு பெண்மணி, ஒரு பணக்கார பெண்மணி என்ன பண்ணியிருக்காங்க, ரயில்வேவை அணுகியிருக்காங்க. அதாவது ஒரு நாற்பது பேர் வந்து நாங்கள் இந்தியாவை ஃபுல்லாக சுற்றி பார்க்கணும், இந்தியாவின் நகரங்கள் எல்லாமே சுற்றி பார்க்கணும், அதுக்கு வந்து எங்களுக்கு வந்து ஒரு தனி கோச் வேணும்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து அந்த அதிகாரி வந்து என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் என்ன ஆன்மீக பயணம் மேற்கொள்ள போகிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை அப்படின்ட்டுருக்காங்க. ஆனால் அந்த ட்ரெயின் நாங்கள் போகிற பெட்டியை வந்து இந்தியா முழுக்க அத்தனை நகரங்கள் கிராமங்களையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு அதிர்ச்சியாக இருக்குது, என்னங்க இப்படி போகணுன்னா நிறைய செலவாகுமே அப்படின்ட்டு அவர்கிட்ட கேட்டும், பரவாயில்ல எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு அவங்க பணத்தை கொடுத்துருக்காங்க. உடனே அவர் கேட்டிருக்காரு, என்ன என்ன காரணமாக நீங்கள் வந்து இந்த நாற்பது பேரை கூட்டுட்டு போகிறீங்க, சுற்றுலா போகிறீங்கன்னு. அவங்க சொன்னாங்க, இந்த நாற்பது பேரும் எங்கள் ஊரை சேர்ந்த விவசாயிகள், ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்த விவசாயிகள். அவங்க அவங்களுக்கு வந்து எங்கள் ஊரை தவிர வேறு எந்த ஊரும் தெரியாது, வெளி உலகம் தெரியாதவர்கள் அவர்கள். ஸோ அவர்களுக்கு வந்து இந்த இந்தியானா என்ன அப்படின்றத வந்து புரிய வைக்கணும், ஸோ அவங்களுக்கு வந்து வெளி ஊர்களை பற்றி தெரியணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அவருக்கு அதிகாரிக்கு ஆச்சரியமாக இருந்தவுடனே சரி ஓகே அப்படின்ட்டு சொல்லிட்டு அரேஞ்ச் பண்ணுறாங்க. அதன் பிறகு வந்து இந்த நாற்பது விவசாயிகளும் வராங்க. வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க அந்த ஸ்டேஷனை அந்த கோச்செல்லாம் சுத்தம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உடனே அவங்க வந்து ஸ்டேஷன் அதிகாரி வந்து கேட்குறாரு, ஏன் நீங்கள் சுத்தம் பண்ணுறீங்க, அதுக்கு தான் ஆட்கள் இருக்கணும்னு. அதுக்கு இவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை நாங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஸ்டேஷன் வந்து குப்பையாச்சுன்னா அதை நாங்கள் தானே சுத்தம் பண்ணணும், அது எங்களுக்கான ஒரு ரயில்வே நிலையம் தானே, அதை நாங்கள் தானே சுத்தம் செய்யணும் அப்படின்றாங்க. உடனே அந்த அதிகாரி, யா இந்த பயணம் வந்து உங்களுக்கு தேவையான பயணம்தான், நீங்கள் இந்தியாவை போய் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு அவங்க ஒவ்வொரு ஊராக போகிறாங்க. அவங்களோட வந்து ஒரு அமெரிக்க பெண்மணியும், அவங்க எழுத்தாளர்னு நினைக்கிறேன், அவங்களும் இந்த பயணத்தில் சேர்ந்துக்கிறாங்க. சேர்ந்துட்டு அவங்க வந்து ஒரு புத்தகம் ஒன்று எழுதுகிறாங்க. அந்த புத்தகத்தோட பேர் வந்து தேர்ட் கிளாஸ் டிக்கெட். இதில் வந்து அந்த விவசாயிகள் வந்து எந்தெந்த ஊருக்கு பயணித்தாங்க, அவங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்றத வந்து இந்த புத்தகத்தில் அவங்க எழுதியிருக்காங்க. ஸோ எனக்கு இந்த பேச்சை கேட்ட பிறகு அந்த புத்தகத்தை உடனே படித்தாகணுன்ற ஆர்வம் எனக்கு வந்திருக்கு. கண்டிப்பாக அதை நான் வாங்கத்தான் போகிறேன். நீங்களும் முடிஞ்சால் வாங்கி படிங்க. நினச்சி பாருங்களேன், ஒரு உலகமே தெரியாத, இந்தியாவின் மற்ற பகுதிகளே தெரியாத ஒரு நாற்பது விவசாயிகளை வந்து இந்தியா முழுக்க ப ப சுற்றி பார்க்குறாங்க. அவங்க பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாங்க. அதை ஒரு அமெரிக்கர் வந்து எழுத்தாளர் வந்து ஹேத்தர் வுட்டுன்னு நினைக்கிறேன், அவங்க எழுதியிருக்காங்க. அப்படி ஒரு புத்தகம் வந்திருக்கு. இதை நம்ம கண்டிப்பாக படிக்கணும் இல்லையா? அதுதான் எஸ்ரா என்ன சொல்கிறாருன்னா, இந்தியா என்பது வந்து வரைபடத்தில் நாம் வரைபடத்தில் பார்க்கக்கூடிய நாடு அல்ல. அது வந்து பார்த்திங்கன்னா மிக விசாலமானது. அந்த உலகத்தின் அத்தனை சிறப்பம்சங்களும் நம்ம நாட்டுக்குள்ளே இருக்குது. இதை ஒவ்வொரு இடத்துக்கும் போய் பார்த்தா தான் இந்தியாவோட இந்தியாவை நாமே முழுமை நம்ம இந்தியர்கள் அந்த நாட்டிலே இருந்தால் கூட அங்கே போய் பார்க்கும்போது தான் நம்ம வந்து அதை புரிஞ்சிக்க முடியும். நான் சமீபத்தில் மீரத் போனேன். மீரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாண்டவர்கள் வந்து விராட தேசம் போகும்போது தங்கியிருந்த அந்த இடத்துக்கு வந்து என்னோடய நண்பர் கூப்பிட்டு போயிருந்தார். அந்த இடமே பார்க்கும்போது எனக்கு அந்த ப மகாபாரத காலத்துக்கு போன மாதிரி இருந்தது. இங்கே வந்து இங்கே தானே வந்து தங்கியிருப்பாங்க. இங்கே எப்படி அதாவது டெல்லி வந்து பக்கத்தில் இருக்குது, அதை தான் இந்திர பிரஸ்தம்னு சொல்கிறாங்க. அஸ்தினாபுரம் அது பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ இது எவ்வளோ விஸ்தாரமாக இருந்திருக்கும் அந்த காலத்தில். இது அந்த இந்த இந்த அஸ்தினாபுரன்ற ஒரு ஊர் வந்து எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும். இன்றைக்கி வந்து அவங்க தங்கியிருந்த இடம் வந்து ஒரு ஒரு நீங்கள் ஒரு அரை மணி நேரத்தில் அதை பார்த்துட்டு வந்துடலாம். அந்தளவுக்கு ரொம்ப குறுகியதாக இருக்குது. ஆனால் அது வந்து அந்த காலத்தில் வந்து எவ்வளோ பெரிய விசாலமாக இருந்திருக்கும் அப்படின்னு அந்த வரலாற்றுகளுக்கு வந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஆனால் என்னால் புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா அவ்வளோ மாற்றங்கள் இருக்குது.